அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கணபதியாபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய லெமுர் பீச்சுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். லெமுர் பீச்சு பக்கம் நம்ம வந்துட்டோம். கிட்டத்தட்ட இந்த நிற்கிற நபர்கிட்ட வந்து நம்ம வந்து டோக்கன் வாங்கிட்டு தான் உள்ளே போகணும். காரை மறிக்கிறாங்களா, இவங்ககிட்ட வந்து டோக்கன் வாங்கணும். அதாவது எவ்வளோனா 30 ரூபா கேட்பாங்க. 30 ரூபா நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து காரை உள்ளே விடுவாங்க. நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம போகணும். இப்போ நம்ம காசை கொடுத்துட்ருக்கோம் அவர்கிட்ட. அவர் வந்து டிக்கெட் எடுத்துகிட்ருக்காரு. பார்க்கிங் கட்டணம் 30 ரூபா அங்கே வாங்குறாங்க. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வந்து சமூக வலைதளங்கள்லாம் இந்த லெமுர் பீச் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு குட்டி மாலத்தீவு மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து மாலத்தீவு போகலைன்னா இந்த லெமுர் பீச் வந்து பாருங்கள் அப்படின்னாங்க. நம்ம வந்து அதுக்காண்டி இன்றைக்கி வந்து லெமுர் பீச் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். நேரில் வர முடியாதவங்க இந்த வீடியோவில் பாருங்கள். உண்மையிலேயே இந்த லெமுர் பீச் அப்படிங்கிறது குட்டி மாலத்தீவு மாதிரி தான் இருக்குதா என்ன அப்படின்ட்டு நம்மளும் இப்போ ஃபஸ்ட் டைமாக வரோம். உள்ளே போய் எப்படி இருக்குன்னு தெரில, போய் பார்ப்போம். எல்லோரும் வீடியோவில் வந்து ஆகா ஓகோன்னு புகழ்ந்துருந்தாங்க. உண்மையிலே அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கா இல்லையான்னு தெரில. உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு வழியாக அந்த பார்க்கிங் கட்டணம் வாங்கியாச்சு. பார்க்கிங் கட்டணம் வாங்கினதுக்கப்புறம் காரை வந்து பக்கத்தில் பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கேருந்து நடந்து போகணுன்னாங்க. ஸோ நம்ம வந்து பார்க் பண்ணிட்டு பாருங்கள் 30 ரூபா போடுவாங்க. நம்ம வந்து அதை வந்து காரை பார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நடந்து போகுங்கிறது. ஒரு வழியாக கார் பார்க்கிங் வந்தாச்சு. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்ரு தான் இருக்குது அந்த லெமுர் பீச்சு. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இங்கேயே காரை ஸ்டாப் பண்ணிட்டு இங்கேருந்து நடந்து போகணுமா. கார் வந்து அங்கே பக்கத்தில் வர அலௌடு கிடையாதான். காரை நம்ம நிறுத்திட்டு நம்ம வந்து அப்படியே போவோம். ஒரு வழியாக வந்தாச்சு. இதான் பார்த்திங்கன்னா நம்ம நிற்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது கார் பார்க்கிங் ஏரியா. இங்கே வந்து நம்ம சொந்த வாகனத்தில் வந்தனால நம்ம வந்து இங்கே வந்து கார் பார்க்கிங் பண்ணியாச்சு. நீங்கள் இங்கே வரதா இருந்தால் கணபதிபுரத்தில் வந்து இறங்கணும். பஸ்ஸில் வரதா இருந்தால் அங்கேருந்து நீங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சி தான் பார்த்திங்கன்னா வர வேண்டியது இருக்கும். ஏன்னா இங்கே வந்து எந்த ஒரு பொது போக்குவரத்தும் கிடையாது. பஸ் அதாவது பேருந்து வசதி எதுவுமே கிடையாது இந்த பகுதிக்கு. நீங்கள் நாகர்கோவிலேருந்து கணபதிபுரம் அப்படிங்கிற பகுதிக்கு வந்து அங்கேருந்து நீங்கள் வந்து ஆட்டோவில் வந்து தான் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நீங்கள் லெமுர் பீச்சு வந்து அடைய முடியும். ஆட்டோவில் கணபதிபுரத்துலேருந்து லெமுர் பீச்சுக்கு கிட்டத்தட்ட 100 ரூபாய் வாங்குவாங்களாம். நம்ம வந்து வாகனத்துலேயே வந்தாச்சு. அதனால் அங்கே வாகனத்தை விட்டுட்டு காரை நம்ம இப்போ லெமுர் பீச்சை பார்த்து தான் போயிட்டுருக்கோம். இதான் அந்த லெமுர் பீச்சோட என்ட்ரன்ஸு. இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து அங்கே மட்டும் பார்க்கிங் கட்டணம் வாங்கினா போதும். இங்கே எதுவும் நுழைவு கட்டணம் கிடையாது. ஒரு வழியாக லெமுர் பீச் வந்து அடைஞ்சாச்சு. உள்ளே போய் பார்க்கும். உண்மையிலே லெமுர் பீச் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு தெரில நம்மளுக்கு. எல்லோரும் பார்த்திங்கன்னா ஆகா ஓகோன்னு புகழ்ந்துருந்தாங்க. குட்டி மாலத்தீவு மாதிரி இருக்கும் அப்படி இப்படின்னாங்க. வந்தோடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது. தண்ணி வந்து எப்படி இருக்குன்னு நம்ம ஒரு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். உண்மையிலே கடலை ஒட்டினாப்புல இருக்குது. தண்ணி எப்படி இருக்குன்னு தெரில. குடிச்சு பார்க்கணும் எப்படி இருக்குன்ட்டு.
தண்ணி நல்லா தான் இருக்குது, ஆத்தண்ணியாக இருக்குது. நல்லா தண்ணி ஒன்றும் பரவாயில்ல போல் இருக்குங்க, நல்லா இருக்குது. ஆரம்பத்துலேயே தண்ணி வந்து அருமையாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. தண்ணி ஒன்றும் பரவாயில்ல, நல்லா இது பண்ணி வச்சுருக்காங்க. வாட்ரு மட்டும் நல்லா இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே போய் பார்க்கும் அப்படியே நம்மளுக்கு பீச்சும் எப்படி இருக்குன்ட்டு. இதான் பீச்சோட என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா அப்படி இருக்குது. ரைட் சைடில் ஒரு சின்ன விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த கோயில் இருக்குது, சின்ன விநாயகர் கோயில் இருக்குது லெமுர் பீச்சில். ரைட் சைடில் போகிறத விட நம்ம லெஃப்ட் சைடில் ஒரு பெரிய படிக்கட்டு இருக்குல்ல, லெஃப்ட் இதில் தான் நம்ம பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெப்ஸில் ஏறி போகணும். ஏறி போனால் தான் அந்த லெமுர் பீச்சை வந்தடையும். இப்போ நம்ம ஏறி பார்த்தா அந்த பக்கம் கடல் தான் இருக்கும். அதான் பீச்சு, லெமுர் பீச் எல்லாமே பாருங்கள். லெமுர் பீச் ஒரு வழியாக வந்துட்டோம். இதான் அந்த லெமுர் பீச்சு. யூடியூப்பில் சமூக வலைதளங்கள்லாம் சொல்லுவாங்களா, இது வந்து குட்டி மாலத்தீவுமாக இருக்கும், தண்ணி நீட்டாக இருக்கும், அப்புறம் வந்து இங்கே இருக்க மணல் எல்லாமே நீட்டாக இருக்கும்னாங்க சுத்தமாக. ஆனால் பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது, அருமையாக நல்லா நீட்டாக இருக்குது. ஆனால் ஆட்கள் யாருமே பெரிய லெவலில் இல்லை. ஆனால் சிவப்பு கொடி நட்டு வச்சுருக்காங்க, என்னென்னு தெரில. பாருங்கள், லெமுர் பீச்சுன்னாங்க. ஆனால் பெரிய லெவலில் ஒன்றும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி எதுவுமே ரெடி பண்ணலை. ஒரு சுண்டல் கடை கூட காணோம். ஆனால் யார்ட்டா கேட்டு பார்க்க குளிக்க முடியுமான்ட்டு. அங்கே குளிக்க முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு வந்து இங்கே வந்து காலே நனைக்க முடியாதாம். இப்போ இல்லை, எப்போதுமே பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கிட்ட இங்கே வந்து தடை பண்ணியே வச்சுருக்காங்களாம். என்னன்னே தெரில. ஆனால் லெமுர் பீச்சில் வந்து நம்ம யாருமே குளிக்க முடியாது, சும்மா வந்து வேணால் சுற்றி பார்த்துக்கலாம் நின்று. மற்றபடி யாரும் பார்த்திங்கன்னா கடலில் கூட கால் வைக்க முடியாது அப்படின்னு இருக்காங்க. அதுக்காக சிவப்பு கொடியும் நட்டு வச்சுருக்காங்க. அங்கே காவல்துறையிலையும் பார்த்திங்கன்னா ஆட்கள் இருக்காங்க. காவலர்கள் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க வந்து யாருமே குளிக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே இந்த லெமுர் பீச் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த குட்டி மாலத்தீவு மாதிரி சொன்னாங்க. ஆனால் ஒன்றுமே கிடையாதுங்க. இங்கே வந்து குளிக்கிறதுக்கு கடலில் வந்து காலை வைக்க கூட இங்கே அனுமதிக்க மாட்டேங்காங்க. பொதுவாக நம்ம மாதிரி இந்த மாதிரி பீச்சுக்கு வரதா இருந்தால் கடலில் வந்து விளையாடுறதுக்கு கால் நனைக்கிறதுக்கு தான் நம்ம ஆசைப்படுவோம். ஆனால் அந்த லெமுர் பீச்சில் வந்து காலை கூட வைக்க விட மாட்டேங்காங்க. காலை வைக்கக்கூடாதுன்னு அவங்க வந்து சிவப்பு கலர் பார்த்தீங்கன்னா கொடி நட்டு வச்சுருக்காங்க. அதனால் என்னன்னே தெரில. நம்ம இந்த லெமுர் பீச் அப்படிங்கிறது குட்டி மாலத்தீவுலாம் கிடையாதுங்க. யாரும் இந்த யூடியூப்பில் வந்து சொல்கிறத கேட்டு வந்துடுறாங்க குட்டி மாலத்தீவுமா இருக்குன்ட்டு. இது அந்த மாதிரிலாம் ஒர்த்தே கிடையாது. இது பார்த்திங்கன்னா சும்மா ஒஸ்ட்டான பீச்சு தான் இருக்கையிலே. கன்னியாகுமரியில் வந்து இருக்கையிலே ஒஸ்ட்டான பீச்சுனால் இந்த லெமுர் பீச்சும் ஒன்று. மற்றபடி யாரும் இந்த குட்டி மாலத்தீவுமா இருக்குது அந்த மாதிரி நீட்டாக இருக்குதுன்னு வீடியோ பார்த்து வந்துடுறாங்க. நாங்கள் வந்து கடைசியில் பார்த்திங்கன்னா இங்கே குளிக்க கூட முடியல, காலை கூட நனைக்க விடாம தான் அவங்களே திரும்பி போகிறோம். அதனால் யாரும் இந்த யூடியூப்பை பார்த்து இந்த லெமுர் பீச்சுக்கு வந்து வந்துடுறாங்க, நல்லாவே இல்லை. சும்மா டைம் ஸ்பெண்ட் பண்ண வந்தால் வந்து பாருங்கள் வேணாம்.
நம்ம அப்படியே மேல் பக்கம் போவோம். அதாவது இது பீச்சுக்கு வந்து ஈஸ்ட் பக்கம் நம்ம இருந்தோம். இப்போ நம்ம வந்து வெஸ்ட்டு பக்கம் போவோம். அப்படியே வெஸ்ட்டு பக்கம் எப்படி இருக்குது அப்படின்னா அந்த பக்கம் கடைகள்லாம் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னாங்க. ஆனால் வெஸ்ட்டு பக்கம் வந்து பார்த்தோம்னா அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப காலியாக தான் இருக்குது. பெருசாக ஒன்றும் கடைகளே இல்லை. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு ஆட்களே இல்லாமல் இருக்குது. பத்தாவதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த செவுத்துக்கு அந்த பக்கம் நீங்கள் வந்து போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதாவது பீச்சில் வந்து அந்த தென்னை மரம் இருந்ததில் அதுவாக தான் போக முடியுமா, அதுக்கப்புறம் போகக்கூடாதுங்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பீச்சுன்னு நினச்சி வந்தோம்னா அங்கே சுண்டல் கூட விற்க ஆளே இல்லை. இதுதான் பார்த்திங்கன்னா குட்டி மாலத்தீவுன்னு வேறு பார்த்திங்கன்னா யூடியூப்பில் நிறைய பேர் புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே பாருங்கள் கடைகள்லாம் எப்படி வெறிச்சோடி கிடக்கு, ஒன்றுமே இல்லை ஆட்களே.